வணக்கம், என்னோட பேர் TAMILARASAN. சொந்த ஊர் ஊட்டி கூடலூர். விவசாய குடும்பம் தான். அப்பா அம்மாவுக்கு பெரிய சோர்ஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா எந்த ஒரு வருமானம், எந்த ஒரு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு குடும்பத்தில் வந்து எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிருக்குன்னா அது TRANZINDIA மட்டும்தான். இந்த TRANZINDIA அதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் சொல்லுவேன், நான் உயிராக பார்க்குறேன் அப்படின்ட்டு. இந்த TRANZINDIA ஃபர்ஸ்ட் எனக்கு TRANZINDIA, அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. இன்னைக்கு நான் ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்கிறேன் அப்படின்னா அது காரணம் TRANZINDIA மட்டும்தான். ஏன்னா ஒரு சைக்கிள் கூட இல்லை. இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு 4 காரு வாங்கியிருக்கேன். நான் 4 காரு வாங்கியிருக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு லைஃப் இன்னைக்கு கொடுத்துருக்கு. அது இப்போ வச்சிருக்க XUV 700ங்கிறது அது காரணம் நம்ம ராஜா சார் தான். என்னன்னா ஒரு நாள் தாய்லாந்து போயிட்டு வரும்போது MD சாரோட காரை ஓட்டுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு அவ்வளோ ஆசை அந்த கார் ஓட்டணும், ஃபார்ச்சுனர் ஓட்டணும், அப்படியே ராஜா ஓட்டம் அப்படியே உட்காந்து அப்படி போகணுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இறங்கும் போது முடிவு பண்ண எப்படியாவது இந்த மாதிரி ஒரு கார் வாங்கிடணும்னு. அதே மாதிரி கார் அடுத்த 1 இயர்ல என்னால் இன்னைக்கு வாங்க முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. என் பையன், ரெண்டாவது பையன் உயிரோட இருக்கிறது காரணம் இங்கே உட்காந்துருக்காருல, இந்த 2 ஜீவன் தாங்க. இவங்க 2 பேர்ல நான் என் பையன் உயிரோட இல்லைங்க. ஏங்க ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங்ல உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு ஃபோன் வருது, உன் பையன் செத்து போயிடுவான் அப்படின்னு. நான் பாத்துக்கிறேன்னாருங்க. 3 மணிக்கு போறேங்க, பணத்தை கட்டி என் புள்ள உயிரோட இருக்காங்க. என்னங்க நடந்துச்சுன்னு கேட்கும் போது சொல்றாங்க, காசை கட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. எவங்க பண்ணுவான்? பெத்த அப்பா அம்மா பண்ண மாட்டாங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட குருநாதர் ராஜா சாருக்கு இன்னொரு ஆள் கூட சொல்லணும், மாரிமுத்து சார். எல்லா லீடர்ஸ்க்கும் thanks பண்ணிக்கிறேன். ராஜேந்திர சாருக்கும் ரொம்ப thanks பண்ணியிருக்கேன், நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி. CMD sir, top leaders, training கொடுத்த சுரேஷ் பாபு சார், எல்லா லீடர்ஸ்க்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். Thank you, thank you sir.